First Page நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது தான் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் ஒரு பேசுபொருளாகவும் மாறியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கும் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நான் விலகிறேன்னு சொன்னதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மூல காரணம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பல நேரங்களில் ஆதவ் அர்ஜுனா பல தொலைக்காட்சியிலும் பேசியிருக்கிறாரு, பல கூட்டங்களிலும் பேசியிருக்கிறாரு. அதனை தொடர்ந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலையும் ஆதவ் அர்ஜுனா இதை வந்து மிகப்பெரிய அளவில் மேற்கோள் காட்டி பேசியிருப்பார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஏன் நம்ம ஆட்சிக்கு வரக்கூடாது, ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையணும், அப்படி கூட்டணி ஆட்சி அமைகின்ற பொழுது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய குரலை உயர்த்தி ஒரு மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அந்த பேச்சு தான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. அதனால தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பல நேரங்களில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு பல ஆலோசனைகளும் பல கருத்துக்களும் சொல்லியும் இதை வந்து கேட்கவே இல்லை, தொடர்ந்து இப்படி தான் பேசுகிறாரு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருந்ததுனால தான் திரும்ப அவர்கள் இந்த முடிவை எடுத்தார் அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் வந்துட்டே இருந்தது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டு ஒரு அறிக்கை வந்து விசிகா சார்பாக வெளியே வந்தது. அதனை தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பண்ணார்னா, நீங்கள் இடைநீக்கம் தானே செய்யப்பட்டிருக்கீங்க, நான் கட்சியிலேருந்து நான் விலகிறேன் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். நான் கட்சியிலிருந்து முழுமையாக நான் விலகி கொள்கிறேன் அப்படின்னு. இன்னைக்கு வந்து செய்தியாளர்கள் மத்திய செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு தலைவர் மீது ஒரு நம்பிக்கை இருக்குங்க, அவர் மீது நல்ல மரியாதை இருக்குங்க. கட்சியில் இன்னைக்கு 2 ஆண்டுகள் விசிகாவுடன் நான் பயணித்த போது தொண்டர்கள் மத்தியிலும் சரி நிர்வாகிகள் மத்தியிலும் சரி அவர்களுடன் ஏற்பட்ட அந்த இணக்கமான நட்புறவுல நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். தலைவர் திருமாவளவன் கிட்ட நிறைய விஷயங்கள் அரசியலுடைய கள நிலவரங்களை நான் கண்கூடாக இருந்து நான் வந்து பயிற்சி எடுத்திருக்கிறேங்க. அதன் மூலியமாக நல்ல விஷயங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இதனால் நான் தலைவர் மீது நான் எந்த விதமான அதிருப்தியும் கிடையாது, அவர் மீது நல்ல மரியாதையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. அவர்களுடைய கொள்கைப்படியே நான் என்னுடைய கொள்கையும் அது போல தான் அவர் போல தான் இருக்கும். இனி வரும் காலங்களில் என்னுடைய நடவடிக்கைகள் அரசியல் களம் என்னோட அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாரு. ஒருவேளை தவெகவில் இணைய போகிறாரா ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து என்னுடைய நகர்வுகள் அடுத்தடுத்து என்ன அரசியல் களம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் விரைவில் செய்தியாளர்கள் கூப்பிட்டு நல்ல ஒரு விஷயம் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சு பேசியிருக்கிறாரு. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா பாஜகவுடைய பி டீமா அப்படின்னு கேட்டதற்கு, அப்படியா ஏங்க இதை செஞ்சால் பி டீம், அதை செஞ்சால் ஏ டீம் சி டீம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னுடைய அரசியல் பயணம் அடுத்தடுத்து நகர்வுகளை மேற்கொள்ளணும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொள்கை போலவே என்னுடைய கொள்கை அரசியல் களத்தில் இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள், ஒரு நல்ல விஷயத்தோட செய்தியாளர்களை உங்களை கூப்பிட்டு நல்ல செய்தியை சொல்லுவேன் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு பேச போயிருக்காரு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் ஆதவ் அர்ஜுனா இணைய உள்ளார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அது வந்து மிக விரைவில் அதற்குண்டான நல்ல ஒரு விஷயம் ஆதவ் அர்ஜுனா மூலியமா வரும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா ஒரு புதிய கட்சியை தொடங்கி, ஏன்னா அவர் வந்து அரசியலில் களமாடணும், அரசியல் களத்தில் இருக்கணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும், பல விஷயங்கள் வந்து தேர்தல் அரசியல் முன்னெடுக்கணும்னு ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து சமூக வலைதளத்திலும் சரி, ஊடகங்கள் வாயிலாகவும் சரி, செய்தியாளர் சந்திப்பிலும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அரசியலில் ஆழமான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து அரசியல் பயணம் யாரை நோக்கி இருக்கும், எந்த கட்சியோடு இணைந்து பயணிக்க இருக்கிறார், அல்லது புதிய கட்சி தொடங்கி அவருடைய கட்சியினுடைய பின்புலத்தோடு தவெகவில் இணைந்து கூட்டணி அமைத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடனும் ஆதவ் அர்ஜுனா இணக்கமான உறவு மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. யாருக்கு தாங்க அவர் ஆதரவாக இருப்பார்? யார் கட்சியில், எந்த கட்சியில் அவர் இணைந்து செயல்பட போகிறார்? மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இணைந்து திருமாவளவனுடன் இணைவாரா அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஆனால் குறிப்பாக அதிமுகவிலேயோ தமிழக வெற்றி கழகத்திலேயோ ஆதவ் அர்ஜுனா இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக விஜயுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.